Welcome to my channel Bakthi Karur TV வாழ்வின் அனுக்கிரகம்.
பாபநாசத்திலிருந்து அண்ணாதுரை அவர்கள் ஜோதிட கருத்துக்கள் வழங்க நமது கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்துள்ளார். அவர்களை ஜோதிட கருத்தரங்களை வழங்குமாறு அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை வழங்கும் மாதாந்திர ஜோதிட கருத்தரங்க விழாவிற்கு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். இது 4வது மாத கருத்தரங்கம். மேலும் மேலும் சிறப்பாக வளர இந்த மகா மாரியம்மனை வேண்டி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது திருமணத்துக்குரிய கிரகம், நம்ம முதல்ல திருமணத்திலிருந்து ஆரம்பிப்போம். திருமணத்துக்குரிய கிரகம் யார் அப்படின்னா ராகுவும் சனி பகவானும். நீங்களாம் என்ன விருப்பமாக பார்ப்பீங்க, குரு சுக்கிரன் தானே கேள்விப்பட்டிருக்கோம், இவர் என்ன ராகு சனி அப்படிங்கிறாரு அப்படின்னு. நல்லா பாருங்கள், காலபுருஷனுக்கு காம திரிகோண ராசின்னு சொல்லக்கூடியது 3, 7, 11. அங்கே யாருடைய நட்சத்திரம் இருக்குது? ராகு பகவானோட நட்சத்திரம் இருக்குது பாருங்கள். அதான் காம திரிகோணம். அப்போ யாருக்கு திருமணம் நடக்கணும்னாலும் எந்த தசை எந்த புத்தினாலும் சரி ராகு சம்பந்தம் வேண்டும். அதே மாதிரி காலபுருஷனுக்கு 4, 8, 12 சனி பகவானோட நட்சத்திரம் இருக்குது பாருங்கள். அப்போ ராகு சனி இவங்க தான் இணைக்கக்கூடியவங்க. நீங்கள் எந்த ஜாதகத்தில் திருமணம் வரனுக்காக பார்த்துட்டு இருக்கீங்களோ அவருக்கு என்ன திசை வேணாலும் நடக்கலாம். ஆனால் அந்த திசையில் சாரநாதன் ராகுவோ சனியோ இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இணைச்சிரும். அது திருமணத்துக்குரிய காலம். அப்போ நீங்கள் திருமணம் பார்க்குறீங்க, திருமணம் நடக்க போகுது அப்படின்னா இந்த ராகு இல்லைன்னா சனி இணைப்பு நட்சத்திரங்கள்லேருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குதா அப்படின்னு பாருங்கள். இல்லை வரப்போகுதா அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு இந்த திசையில் தான் நடக்கணும், இந்த புத்தியில் தான் நடக்கணும்னு இல்லை. அந்தரங்களில் ராகு சம்மந்தப்பட்டிருந்தாலும் சனி சம்மந்தப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் கைகூடிவிடும். அப்போ குரு பார்வை, சுக்கிர பார்வை, குரு அந்தரம் சுக்கிர அந்தரம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. திருமணத்துக்கு முக்கியமான கிரகங்கள் ராகுவும் சனியும், மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்யூனிட்டிலையுமே நல்லா படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெண் அமையறதில்ல, மாப்பிள்ளை அமையறதில்ல. இது நிறைய பேர் வந்து என்கிட்ட எல்லா கருத்தரங்கத்துலையும் கேட்குறாங்க, சார் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு. திருமண தடையை உடைக்கக்கூடிய நட்சத்திரம் இது. ஏன்னா எல்லா பேரண்ட்ஸுக்குமே இன்றைக்கி திருமணம் வந்து ஒரு எட்டா கனியாக போயிடுச்சு. ஏன்னா பெண்கள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவங்க படிப்புக்கு அவங்களுடைய டிகிரிக்கு தக்கன வேணும் அப்படிங்கிறாங்க. இது தப்பு இல்லை. கால வளர்ச்சியில் கால சூழலில் எல்லா மாற்றங்களும் வரத்தான் செய்யும். அப்போ திருமண தடையை உடைக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா பூரம் நட்சத்திரம்.
ஏன் பூர நட்சத்திரம் அப்படின்னா, பூர நட்சத்திரத்துக்கு உண்டான யோனி பெண் எலி. இது வந்து பார்த்திங்கன்னா கன்சியூவாக இருந்து 30 நாள் 5 நாளும் கன்சியூவாக இருந்து குழந்தை பெற்ற உடனே மறுநாளே கன்சியூ ஆகக்கூடியது எதுனா இந்த பெண் எலி. அதனால தான் இதுக்கு வந்து இணைப்பு நட்சத்திரம்னு பேர். அப்போ பூர நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு யார் ஒருவர் திருமணம் ஆகலை, எனக்கு தள்ளிக்கிட்டே போகுது சார், வரன் அமையலை, என் பொண்ணுக்கு நல்லா வரன் அமையலை, என் பையனுக்கு நல்லா வரன் அமையலைன்னா பூர நட்சத்திரம் அன்னைக்கு நல்லா, அதாவது காலையில் சூரிய உதயத்திலேருந்து சூரிய அஸ்தமிக்க வர எதுவும் சாப்பிடக்கூடாது, பச்சை தண்ணி மட்டும் சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருந்து ஒரு 4 மணி சாயந்தரம் 4 மணி ஆனோடனே பூர நட்சத்திரம் அன்னைக்கு மகாலட்சுமி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மகாலட்சுமி கோயிலுக்கு போய் ஒரு மல்லிகைப்பூ மாலை, வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் புது தாம்பாள தட்டு சின்னதாக ஒரு 100 ரூபாய்க்கு இருந்தால் போதும். சில்வர் தாம்பாள தட்டு வாங்கக்கூடாது, பித்தளை தாம்பாள தட்டு தான் வாங்கணும். அதில் எல்லாம் வச்சு 101 ரூபா கம்பல்சரி தட்சணை வச்சு அந்த ஐயருக்கு கொடுத்து திருமண தடை நீங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த புது தாம்பலம் இருக்குல்ல, அதை ஐயருக்கு தானமாக கொடுத்துருங்க. பெருமாள் கோயிலுக்கு தானே போகிறீங்க, மகாலட்சுமி அங்கே தானே இருக்கும். நீங்கள் பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கொடுத்துருங்க. சிவன் கோயிலில் மகாலட்சுமி இருந்ததுன்னா சிவார்ப்பணம்னு சொல்லி கொடுத்துருங்க. அந்த தாம்பலத்தில் மிகப்பெரிய சுட்சமம் இருக்குது, அது வந்து திருமண தடையை உடைச்சிரும். கரெக்டாக செய்யுங்க. அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம் திருமண தடையன் தகக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா உத்திரத்துக்கு உண்டான யோனி காளமாடு. நீங்கள் பாருங்கள், கிராமங்களில் காளையை செயற்கை கொண்டு விடுவாங்க. எப்போமாவது காளையை செயற்கைக்கு விட்டுட்டு இது சினையாகலைன்னு சொல்லியிருக்காங்களா? ஆனதே இல்லை. அப்போ இணைப்பு நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் இதுக்குண்டான கடைப்பிடிப்பு சரியாக பிடிச்சி சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாத்தி இதே மாதிரி புது தாம்பாளம் எடுத்து அதில் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு அதில் வில்வ மாலை வச்சு அவருக்கு அர்ச்சனை கொடுத்து அந்த புது தாம்பாளத்தை அங்கே உள்ள பிராமணருக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண தடை நிவர்த்தி ஆகும். இதுவரை எத்தனையோ பரிகாரம் செஞ்சுருப்பீங்க, இதை கரெக்டாக பண்ணுங்கள், கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். அதே மாதிரி யோகங்களில் 2 யோகம் இருக்குது, அதுவும் திருமணத்தை நடத்தி வைக்கும். விருத்தி நாம யோகம், அதில் பாருங்கள் பேர்லேயே விருத்தி அப்படின்னு வருது. அப்போ விருத்தி நாம யோகம் யாருக்குரியது அப்படின்னா கேது பகவான் யோகி. அப்போ விருத்தி நாம யோகத்தில் விரதம் இருந்து பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அன்னைக்கு அதே மாதிரி புது தாம்பாளம் வெத்தலைப்பாக்கு அர்ச்சனை கொடுத்து அதை அவருக்கு தானமாக கொடுத்தா அந்த விருத்தி நாம யோகமும் திருமணத்துக்கு தடையை தவிர்க்கும். அதே மாதிரி துருவ நாம யோகம், இதுக்கு யோகி புதன் அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு சென்று அவருக்கு ஒரு அர்ச்சனை கொடுத்து நீங்கள் இந்த வெத்தலை பாக்கு பழம் புது தாம்பாளம் தானம் கொடுத்தால் திருமண தடை நீங்கும். அப்போ திருமண தடை யார் யாருக்கு இருக்கோ, பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் விரதம் இருக்கலாம், விருத்தி நாம யோகம், அதுக்கப்புறம் துருவ நாம யோகம், இந்த நாள் 2 யோகம் 2 நட்சத்திரம் இது வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருங்க. திருமண தடை கண்டிப்பாக தகுந்துடும். ஒரே மாதத்தில் திருமணம் தேடி வந்துவிடும். நீங்கள் அலைய வேண்டாம். கண்டிப்பாக இவருக்குன்னு பிறந்திருக்கிற பொண்ணோ மாப்பிள்ளையோ அமைஞ்சு நல்லபடியாக திருமணம் நடந்துடும். அப்புறம் எல்லாருக்குமே இப்போ ஒவ்வொரு தசை நடக்கும், புத்தி நடக்கும். முதல்ல உங்களுக்கு தசை மூவ் ஆகுதா? தசை செயல்பட்டால் தானே நன்மை நடக்கும். அப்போ தசை செயல்படுதா எப்படி பார்ப்பீங்க? அப்போ என்ன தசை நடந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன தசை நடக்கு? என்ன தசை நடக்கு ஐயா? உங்களுக்கு என்ன தசை நடக்கு? உங்களுக்கு என்ன தசைங்க நடக்கு? சரி, சுக்கிரனோட நட்சத்திரத்தில் கிரகம் இருக்குதா? பரணி பூரம் புராடத்தில் அப்படியா? ஒரு திசை மூவ் ஆகுது அப்படின்னா அந்த திசையோட நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த திசை மூவ் ஆகுது. இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு அவங்க காரியங்களை நடத்த வேண்டியது இருக்கும். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன் என்ன தசை நடக்குன்னு, அவர் நட்சத்திரம் சொல்கிறாரு. அப்படியா? என்ன தசை? திருப்பி என்னென்ன? ஆ ரைட், ஓகே, thank you, உட்காருங்க. சரி, எந்த ஒரு தசை செயல்படணும்னாலும் அந்த திசையோட நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கணும். சரி, ஒரு தசை நடக்கு, அந்த தசையில் ஜாதகர் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்போ ஒரு தசை எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் நடக்கலாம். அந்த தசையோட நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், இதில் ஒரு கிரகம் நின்னா ஜாதகர் அந்த திசையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். என்ன தசை வேணாலும் நடக்கலாம். அது கே தசையாக இருக்கட்டும், ராகு தசையாக இருக்கட்டும், சுக்கிர தசையாக இருக்கட்டும், சூரிய தசையாக இருக்கட்டும், அது இல்லை பிரச்சனை. அந்த திசையில் ஜாதகருக்கு வெற்றி உண்டா? ஏன்னா வெற்றின்னு பெறும்போது ஒரு எலெக்ஷனில் கூட நிற்கலாம், ஒரு தேர்வு எழுதலாம், அரசாங்கத்துக்கு போகலாம், பணம் கொடுக்கலாம். அப்போ வெற்றியில் அவர் ஜெயிக்கணும்னா எந்த திசை நடந்தாலும் அவருக்கு நடக்கிற திசையில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திரத்துக்கு 8வது, 17வது, 26வது இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் 3லையும் நிற்க வேண்டாம். 8ல் நிற்கலாம், 17ல் நிற்கலாம், 26ல் நிற்கலாம். ஒன்றில் நின்னாலும் தசை முடிகிற வர வெற்றி மேல் வெற்றி உண்டு. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி ஜாதகத்தை மண்ணை கவிடுவார். அப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் வெற்றி வேணுமா? உங்கள் தசாநாதன் நிற்கிற நட்சத்திரத்திற்கு 8, 17, 26வது நட்சத்திரங்களில் கிரகம் இருக்குதான்னு பாருங்கள். இதில் ஒரு சிறப்பு, எம்ஜிஆருக்கு கடைசி தசையில் 3 இடத்துலையும் கிரகம் நின்னுது. 8லேயும் நின்னுது, 17லேயும் நின்னுது, 26லேயும் நின்னுது. அதனால தான் ஆட்சியை பிடிங்கி திரும்பி வந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்சார். அமெரிக்காவுக்கு போனாலும் அவர் தான் முதலமைச்சர். அப்போ 8, 17, 26ல் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். எந்த தசை வேணாலும் நடக்கட்டும், யார் வேணாலும் சாரம் வாங்கியிருக்கட்டும், அது இல்லை பிரச்சனை. அந்த சாரநாதனுக்கு 8வது நட்சத்திரத்தில் கிரகம் நிற்கணும். சரி சார் இல்லை. 17வது நட்சத்திரத்தில் கிரகம் நிற்கணும். சரி சார் இல்லை. 26வது நட்சத்திரத்தில் கிரகம் நிற்கணும். இப்படி உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் கணவனுக்கோ யாருக்கு இருந்தாலும் சரி வெற்றி கன்ஃபார்ம் உண்டு. அந்த வெற்றியை உங்களுக்கு இழுக்கும். ஏதாவது எலெக்ஷன் மூலியமாவோ தேர்வு மூலியமாவோ அரசாங்கம் மூலியமாவோ நீங்கள் ஒரு வெற்றியாளராக திகழ்வீங்க. அப்போ இந்த அமைப்பு முதல்ல நம்ம ஜாதகத்தில் இருந்தால் தான் மிகப்பெரிய வெற்றிக்கு நம்ம அடிக்கோல் விடணும். அது இல்லாமல் அவர் ஆசைப்பட்டார் இவர் ஆசைப்பட்டாருன்னு இது பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுங்க. அடுத்து திருமணத்தை பற்றி பார்த்தோம். ஒரு திசையில் யார் வெற்றி பெறாங்கன்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான டாபிக்கு, லாபஸ்தான ஓரை. இப்போ எல்லாருமே வந்து ஓரையை பயன்படுத்துகிறீங்க. அதில் வந்து லாபஸ்தான ஓரையை பயன்படுத்தினா நமக்கு என்ன வெற்றி அப்படின்னு தெரியுங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் லாபாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்கள். சார், உங்களுக்கு லாபாதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கார்? உங்களுக்கு லாபாதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கார்? உத்தரத்தில் இருக்காரா? உத்தரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னது? விருச்சிகத்தில் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரு? அனுஷம், கேட்ட, விசாகம். அனுஷத்தில் இருக்காரு. அனுஷத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னது? இரண்டாவது நட்சத்திரம் என்னது? கேட்டதான் உங்களுக்கு லாபஸ்தான கௌரி. ஆமாம். அப்போ புதன் ஓரையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி 100% சக்ஸஸ் ஆகும். ஆமாம் ஆமாம். புதன் ஓரை அதான் உங்களுக்கு லாபஸ்தான கௌரி. அதாவது லாபஸ்தான ஓரையை எப்படி எடுக்கிறது அப்படின்னா, ஒருத்தருக்கு லாபாதிபதி நிற்கிறார்ல சார், அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம், அதான் லாபஸ்தான ஓரை. ஒரு முக்கியமான வேலை உங்களுக்கு போகிறீங்க, அப்போ நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா லாபஸ்தான ஓரையை எடுத்து ஜெயிச்சு பாருங்கள், கண்டிப்பாக 100 மடங்கு வெற்றி உண்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள் புதன் ஓரையை செக் பண்ணியிருக்கீங்களா? புதன் ஓரையில் ஏதாவது செஞ்சுருக்கீங்களா? சரி, ரைட்டு. அப்புறம் இன்னைக்கு இன்றியமையாதது ஒன்று என்ன அப்படின்னா, சார் நான் ஜாதகம் பார்த்துட்டேன், எத்தனையோ முறையில் பார்த்துட்டேன், எனக்கு சரியாக தொழில் அமைய மாட்டேங்குது, என்ன தொழில் தான் பண்ணுறேன்னு தெரியல. சிம்பிளான ஒரு வழி இருக்குது, போட்டு திணறாதீங்க, அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணுங்கள. மாந்தி அப்படின்னு ஒரு கிரகம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா சார்? உங்களுக்கு மாந்தி எங்கே இருக்குது? மாந்தி என்ன நட்சத்திரம்? ஓகே, மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திரத்துக்குரிய தொழிலை ஜாதகர் எடுத்து செய்தால் மிகப்பெரிய வெற்றி. நான் சமீபத்தில் பார்த்தேன், சரவணபவன் ஹோட்டல் ஓனர் ராஜகோபாலுக்கு ரோஹிணியில் இருக்குது மாந்தி. அவர் ஹோட்டல் எடுத்து, ரோஹிணி சந்திரனோட இது ஹோட்டல் எங்கே வர போச்சு? USA வர போச்சு பாருங்கள், அமெரிக்கா வர போச்சு. அவருடைய கேரக்டர் சரியில்லை, அதனால் உள்ளே போட்டாங்க. ஆனால் நிறுவனம் நம்பர் 1 ஆச்சு இல்லையா? அப்போ எப்படி ஜெயிச்சார்னா, மாந்தி நிற்கிற நட்சத்திரத்துக்கு எடுத்தான தொழிலை யார் எடுத்தாலும் சரி மிகப்பெரிய வெற்றி பெறுவாங்க. நீங்கள் 10ஆம் இடத்தை தான் பார்க்கணும், எனக்கு தெரியல சார் அப்படின்னு திணற வேண்டாம். அப்போ மாந்தி நிற்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான தொழிலை கரெக்டாக எடுக்கணும். உங்களுக்கு மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு கிரகத்துக்கு 450 தொழில் உண்டு. காரகத்துவம் 1 2 இல்லை. அப்போ இதில் உங்களுக்கு எது தொடர்பு இருக்குது, தகுதி இருக்குது? ஏன்னா முதலீடு வந்து கோடியும் போட வேண்டியிருக்கும், லட்சமும் போட வேண்டியிருக்கும், ஆயிரமும் போட வேண்டியிருக்கும். அப்போ மாந்தி நின்ற நட்சத்திரத்தில் யார் ஒரு தொழிலை டிசைட் பண்ணி கரெக்டாக செய்கிறீங்களோ 100% வெற்றி பெறலாம். அப்போ இனிமே நீங்கள் தொழில் தெரியலை சார், நான் அங்கே போகிறதா இங்கே போகிறதா அப்படின்னு தடுமாற வேண்டாம். கரெக்டாக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா மாந்தி நிற்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில் என்ன, அதை கரெக்டாக கை காப்ப பாருங்கள். அதை மாற்றி எடுத்துடாதீங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களை ஏமாற்றவே செய்யாது. நான் ஒரு 12 ஜாதகங்கள் பார்த்தேன். 12 ஜாதகங்கள்லையும் அவங்க 10ஆம் இடத்தை விட மாந்திக்கு நின்ற நட்சத்திரத்தை எடுத்த தொழிலில் தான் மிகப்பெரிய வின் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்களும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தொழிலில் நம்பர் 1 இடத்துக்கு வரணும்னா மாந்தி நிற்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில், அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான காரகத்துவம் உள்ள தொழில் உங்களுக்கு தொடர்பு இருந்து அதில் உங்களுக்கு நல்ல ஒரு பரிச்சயம் கிடச்சி செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொடலாம். அப்போ தயவு செய்து அன்பர்களே, இதுவரை எனக்கு தொழிலில் வந்து விருத்தி இல்லை, எனக்கு 10ஆம் இடம் கெட்டிருக்கு சார், 6ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது, அதையே போக வேண்டாம். மாந்தியை பாருங்கள், மாந்தி நிற்கிற நட்சத்திரத்தை எடுங்க, அதுக்குண்டான தொழில் எதுன்னு பாருங்கள், அதை திறம்பட செய்யுங்க, மிகப்பெரிய வெற்றியாளராக ஆகலாம். அப்போ இதுவரை தொழிலில் திணறிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும்.